நம்ம எல்லாரும் ஒரு கைகோத்து நின்னா மிகப்பெரிய ஒரு வெற்றியை அடையலாம், மிகப்பெரிய ஒரு இலக்கு அடையலாம்னு கூட நான் சொல்லுவேன். கண்டிப்பாக இது முடியும். கண்டிப்பா எல்லாரும் முயற்சி செய்தால் நம்மளால் முடியாத எதுவுமே கிடையாது. கண்டிப்பாக வருகின்ற 2025இல் என்னுடைய தரப்புல நான் என்ன சொல்றேன்னா, 2025ல பாத்தீங்கன்னா எந்த ஒரு சண்டையோ, எந்த ஒரு எதிர்ப்போ, எந்த ஒரு அதிருப்தியும் இருக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். நம்ம வந்து இதுக்கு முன்னாடி ஒரு நானும் சின்ன வயசுலயோ ஒரு அறியாமையில இருந்திருக்கலாம். ஆனா இதுக்கு மேல வருகின்ற 2025க்கு அப்புறம் மிகப்பெரிய ஒரு பலமாக நம்ம மாறணும் ஜல்லிக்கட்டு சொந்தங்கள். இந்த பலம் மாற மாற மாறதான் நம்ம ஜல்லிக்கட்டை பாதுகாக்க முடியும், நல்லா வலுப்படுத்த முடியும். இதுக்கு அப்படியே ஒரு ஜல்லிக்கட்டுல இருக்கிற பிழைகள்லாம் திருத்த முடியும். இதை தட்டாம அடுத்த தலைமுறைக்கு நம்ம கொண்டு போய் கொடுக்க முடியும். நாம இந்த பகை, இந்த எதிர்ப்பு, நீ பெரிய ஆளா நான் பெரிய ஆளா, நீ பெரிய செட்டா நான் பெரிய செட்டாங்கிற ஒரு நோக்கத்தை கொண்டு போய் அடுத்த செட்டை அடுத்த தலைமுறைகிட்ட கொடுத்தோம்னா இது வந்து ஒரு காலப்போக்கில் அடிதடியா மாறும், ஒரு வெட்டு குத்தா கூட மாற வாய்ப்பு இருக்கிறது. அந்த மாதிரி எண்ணங்களுக்கு செல்லக்கூடாது. நம்ம ஒரு சந்தோஷத்துக்கோசரம் இருக்கிறோம். நம்மளுடைய பாட்டன் போட்ட பாதுகாத்த ஒரு பாரம்பரிய விளையாட்டு.
கொண்டு போய் கொடுக்க முடியும்.
இந்த விளையாட்டை நம்ம வந்து ஒரு சந்தோஷத்தோட தான் கொண்டாடணும். அதை கொண்டு போய் நம்ம ஒரு ஒரு அப்படி மோட்டிவேஷனோ அந்த மாதிரி ஒரு பேட் அந்த மாதிரி ஹேபிட்டோட போகக்கூடாது. கண்டிப்பா ஒரு நல்ல எண்ணம் வெளிப்படுத்தணும். வளரும் பின்னாடி வரும் தலைமுறைகள் பார்த்தீங்கன்னா எல்லாரும் ஒற்றுமையா இருக்கணும். ஜல்லிக்கட்டுக்கு ஒரு பிரச்சனை அப்படின்னா 2017ல வந்து ஒற்றுமையா நின்னாங்க. அந்த ஒற்றுமையின் அடிப்படை தான் இன்னைக்கு வந்து நம்ம ஜல்லிக்கட்டை பத்தி நம்ம பார்த்துட்டு இருக்கோம். ஜல்லிக்கட்டை பார்க்குறோம், கை தட்டுறோம், ஜல்லிக்கட்டுல இருக்கிற நல்லது கெட்டதெல்லாம் பேசுறோம். ஆனா இனி வரும் தலைமுறைகள், அடுத்த தலைமுறைகள் பாத்தீங்கன்னா இந்த ஒற்றுமையை வந்து கொண்டு இன்னும் இப்ப அன்னைக்கு மெரினா பிரச்சனை வந்துச்சுன்னா நாளைக்கு ஜல்லிக்கட்டுக்கு ஒரு பிரச்சனைனா தமிழ்நாடு ஸ்தம்பிக்கணும், அந்த அளவுக்கு போராட்டம் பண்ணணும், ஒற்றுமையா இருக்கணும். ஒற்றுமை என்ன ஒரு ஒரு குடைக்குள்ள எல்லாரும் நிக்கணும்னு சொல்லி என்னுடைய இந்த நேரின் வாயிலாக கேட்டுக்கொண்டு உங்களுக்கு இந்த வருகின்ற ஜல்லிக்கட்டு எப்படி நடக்கணுங்கிறதுக்கு எல்லா விதிமுறைகளும் அரசு வந்து அறிமுகப்படுத்தியிருக்காங்க. அதை பின்பற்றி சில வந்து பாதுகாப்பா இருக்கணும். மெயினா எந்த ஒரு ஜல்லிக்கட்டு சொந்தங்களுக்கும் அடிபட்டுறக்கூடாது. அதில் நான் வந்து ரொம்ப ஒரு ஒரு வேண்டுகோளா கூட வைக்கிறேன். ரொம்ப அலட்சியமா இருக்க வேண்டாம். நம்ம மாடை உக்குறங்கிறதோட்டி நம்மளோட உயிர் ரொம்ப முக்கியம். ஏன்னா இது ஒரு எல்லாருமே வீட்டுல இருக்கும், நம்ம ஒரு பெத்தவங்க பயப்படக்கூடிய விஷயம் தான். இந்த மாதிரி பல ஒரு இந்த மாதிரி நிறைய சொல்லிக்கிட்டே போகலாம். ஆனா இந்த ஒரு விஷயம் நம்ம உயிர் பாதுகாப்புங்கிற சொல்ல திரும்ப கூட ஒரு முறை சொல்றேன். ரொம்ப பாதுகாப்பா இருங்க. மீண்டும் இந்த 2025 பொங்கல் நல்வாழ்த்துக்கள் என்னுடைய சார்பிலும் நம்மளுடைய பாகுபலி நண்பர்கள் சார்பிலும் உங்கள் அனைவருக்கும் என்னுடைய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம். நான் உங்கள் மகேஸ்வரன்.